ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நவகிரகத்தோட தோஷம் போகிறதுக்காக நவகிரகத்தில் எந்த கிரகத்தால் உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டாலும் அது போகிறதுக்கு பெரியவா சில எளிமையான பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன நாலு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பெரியவாவோட நூற்றி முப்பதாவது அனுஷ ஜெயந்தி சிறப்பு பதிவாக போடுறோம். வர சனிக்கிழமை ஜூன் மூணாம் தேதி பெரியவாவோட நூற்றி முப்பதாவது அனுஷ ஜெயந்தி வருது. எல்லாரும் வீட்டில் பெரியவாவை மனசார வழிபட்டு வாழ்க்கையில் எல்லாவித வளங்களும் பெற்று சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு பெரியவா கிட்ட உங்கள் எல்லார் சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். பெரியவா ஒரு கருணை கடல், அதனால் கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவகிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோசமான இடத்துல இருக்கும், இல்லைனா ஒரு மோசமான தசா புத்தியை கொடுக்கும், இல்லைனா புத்தி அந்தரம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொல்கிற பரிகாரம் எல்லாமே பெரிய பொருள் செலவில் பண்ணாதான் தீரும் அப்படிங்கிற மாதிரி சில ஜோதிடர்கள் ஒரு மாயை மாயையை உண்டு பண்ணிட்டாங்க. அதனால் மக்களுக்கு வந்து இந்த தோஷம்னாலே பயம் இருக்குது. பொதுவாக அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப எளிமையாகவே இந்த நவகிரகத்தில் எந்த கிரகத்தில் தோஷம் வந்தாலும் போக்க முடியும். அதை தான் பெரியவா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல பெரியவா வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். அதிலிருந்து அவங்க சொன்ன பரிகாரம் என்னங்கிறத பார்ப்போம். ஒரு அம்மா வந்து பெரியவா தரிசனத்துக்கு ரொம்ப கண்ணீரும் வருத்தத்தோடையும் வருவாங்க. வந்தவொடனே அவங்க சொல்லாமலே அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பெரியவா வந்து புரிஞ்சுப்பாங்க. அந்த வந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து குடிக்கிறது, வாழ்க்கையில் குடி மட்டும்தான், அதனால் வேலைக்கு போகிறதே இல்லை, சம்பாத்தியம் இல்லை, கடன் ஆகி போச்சு, வீட்டில் பசங்களை வச்சுட்டு இவங்களால சமாளிக்க முடியல, தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இப்படியே வாழ்க்கை போகுது. ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் மனசு வெறுத்து போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அவங்களே வராங்க. எதுக்கும் பெரியவாவை ஒரு தடவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்களே, போய் பார்த்துருன்னு ஒரு நம்பிக்கையில் தான் வராங்க. சரி, இது இப்படியே இருக்கட்டும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அதாவது இப்போ நவராத்திரி கொண்டாடுறோம் இல்லையா, இந்த நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் பணக்காரர்கள் கொண்டாடுற ஒரு பண்டிகையாக இருந்தது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீட்டு வசதி வேணும். எப்படின்னா ஒரு பெரிய ஹால் இருக்கணும், கொலு பொம்மை வைக்கிற அளவுக்கு நிறைய கொலு பொம்மை இருக்கணும், அந்த படிக்கட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பஜனை பண்ணணும், வீட்டுக்கு கூப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து பூ பழம் இந்த மாதிரி வளையல் இதெல்லாம் வச்சு கொடுக்கணும். அதனால் கொஞ்சம் நிறைய பணம் செலவாகும். அப்படி இருக்கிறதுனால நவராத்திரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணக்காரர்கள் கொண்டாடுற பண்டிகை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டிருந்தது. அதை பெரியவா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படி இல்லை, ஏழைகள் கூட கொண்டாட முடியும், வீட்டில் ரொம்ப சிம்பிளாகவே நவராத்திரி கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த தரிசனத்துக்கு வந்த பொண்ணோட பெரியவா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்தியாவை பொறுத்தளவுக்கு பெண்களோட ரோல் நிலை ரொம்ப மோசம். ஏன் அப்படின்னா, நான் தேர்ந்தெடுக்கவும் முடியாது வாழ்க்கையை, தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கையும் நல்லா இருக்காது. சரி, அமைஞ்ச வாழ்க்கை தான் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் ரொம்ப மோசமாக இருக்கும். லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் சரியான கணவனும் மனைவியும் அமைகிறாங்க. அப்படி பார்த்தா எல்லாரோட வாழ்க்கையும் மோசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட பிறந்த சகோதரியையும் பெத்த தாயையும் ஒரு ஒருத்தன் மரியாதையாகவும் நல்லதாகவும் நடத்துறது பெரிய விஷயம் இல்லை. தன்னை நம்பி வந்திருக்க மனைவியையும் அப்படி நடத்தணும். அப்படி நடத்தலை அப்படின்னா தன்னோட கூட பிறந்த சகோதரி மூலமாகவோ இல்லை பெத்த தாய் மூலமாகவோ அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு எப்படி கண்ணீர் சிந்துதோ அதே போல் இவங்களால் அந்த கணவன் சிந்துற சூழ்நிலை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, பொதுவாக வந்து விநாயகர், முருகன், சிவன், விஷ்ணு இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் தான் பண்டிகை வரும். உலகத்துக்கே கஷ்டம்னா நம்ம அம்மான்னு சொல்லி தான் கூப்பிட்றோம். அதனால் அம்பாள் வந்து தன்னோட பக்தர்கள் கஷ்டம் போகணுன்றதுனால தான் ஒம்பது நாள் பண்டிகை நவராத்திரி கொண்டாடுறா. அதனால் வீட்டில் ரொம்பலாம் சிரமப்படாத, சின்னதாக ஒரு பலகை ஒரு நாலு பொம்மை இருந்தால் போதும், கொலு வச்சு ஒன்றை மட்டும் மறக்காமல் பண்ணு. என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் ஒரு தானியத்தால் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது சுண்டல் பண்ணிடு. பண்ணி உன் கையாலேயே அங்கே இருக்கிற யாருக்காவது, அதாவது கொலுவுக்கு கூப்பிடு, வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடு, இல்லைன்னா பக்கத்து வீடு ஏற்ற வீடு அந்த மாதிரி உன் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு உன் கையாலேயே கொடு, மற்றதெல்லாம் அம்பாள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நடக்கும். நடந்தவுடனே என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மாசத்துல வந்து ரொம்ப குடி ஓவராகி அவங்க வீட்டுக்கார் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிடுவார். டாக்டர் போய் ட்ரீட்மெண்ட் முடிச்சுக்கும் போது சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, இதுக்கு மேலே குடியை நீ உன் வாழ்நாளில் தொட்ட அப்படின்னா உன்னை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி அவங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னதும் அவர் ரொம்ப பயந்துருவார். பயந்துட்டு குடியை விட்டுருவார். அந்த நிமிஷமே குடி வந்து போயிடும். குடி போயிட்டாலே அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் புத்தி தெளிவாயிடும்ல. புத்தி தெளிவானதும் சரி குடும்பம் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுவார். வேலை ஒரு நல்ல வேலை அமையும் பெரிய அருளால் நல்லா வேலைக்கு போக ஆரம்பிச்சதும் குடும்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருண்டு போயிருந்த வாழ்க்கை அப்படியே துளிர்த்து கொஞ்சமாக அப்படியே விருட்சமாக மாறும். ரொம்ப சந்தோஷமாக ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து பெரியவா தரிசனத்துக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் வாங்கிட்டு வருவாள் அந்த பொண்ணு. சரி, இப்போ அந்த பொண்ணுக்கு பெரியவா சொன்ன பரிகாரம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். எப்போவுமே நம்ம வந்து நவராத்திரி அன்னைக்கு மட்டும் இல்லை, ஏதோ ஒரு சிவன் கோவில், அம்பாள் கோவில், எல்லா கோவில்லையும் நவகிரகம் இருக்கும். இந்த மாதிரி நவகிரகத்தில் ஜோதிடத்தில் ஏதோ ஒரு கிரகம் தோஷம் இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லை நவகிரகத்துக்குமே நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியம் வந்து நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதில் சுண்டல் பண்ணுங்கள். சில இதை வந்து பண்ண முடியாமல் இருக்கும். எப்படின்னா, இப்போ இதெல்லாமே நான் உங்களுக்கு ஸ்லைடில் கொடுத்துட்றேன். சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா தானியம் வந்து கோதுமை. கோதுமையில் சுண்டல் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கோதுமையான உணவு, அந்த கோதுமை உப்புமா, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் கோதுமையில் அல்வா, இது மாதிரி உணவு பண்ணி அன்னைக்கு ஆறு டு ஏழு அந்த சமயத்தில் ஏதோ ஒரு கோவிலில் போய் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு வரவங்களுக்கு கொடுங்க. சொல்கிறேன் ஆறு டு ஏழு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த டைமில் வர ஓரை பார்த்திங்கன்னா சூரிய ஓரையாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வந்து திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர ஓரை. சந்திரனுக்கு உரிய தானியம் பார்த்திங்கன்னா நெல். நெல்லை வந்து நம்ம தானமாக கொடுக்கலாம். கொடுக்க முடியாதவங்க பச்சரிசியில் செய்யக்கூடிய உணவு, குறிப்பாக பச்சரிசியில் தயிர் சாதம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் அன்னைக்கு வந்து தயிர் சாதத்தை வந்து தானமாக கொடுக்கணும். அதுவும் ஆறு டு ஏழு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கு உரிய தானியம் பார்த்திங்கன்னா துவரை. துவரையாலான உணவை செஞ்சு அன்னைக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதன்கிழமை, புதன்கிழமை புதனுக்குரிய தானியம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிரில் சுண்டல் பண்ணி தானம் பண்ணுங்கள். அது எல்லாமே இந்த ஆறு டு ஏழு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு வந்து முதல் ஓரை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகத்தோட ஓரை வரும். அந்த ஓரையில் நீங்கள் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வியாழன், வியாழன் வந்து கொண்டக்கடலை, கொண்டக்கடலையில் வந்து நீங்கள் சுண்டல் பண்ணி கொடுக்கறது அந்த கிரகத்தோட தோஷத்தை போக்கும். அடுத்து வெள்ளி, வெள்ளி வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொச்சை, மொச்சை தான் தானியம். அதனால் மொச்சையில் வந்து சுண்டல் பண்ணி கொடுங்க. சனிக்கிழமை வந்து எள்ளு, சனிக்கு உகந்த தானியம் வந்து எள்ளு. எள்ளில் வந்து சுண்டல் பண்ண முடியாது. அதனால் எள்ளு உருண்டை, இந்த சில டைமில் வந்து எண்ணெயை வந்து தானமாக பண்ணலாம். ஆனால் வந்து நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி தோஷம் இருக்குது அதுக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்லி சிலர் பயப்படுவாங்க. அதனால் எள்ளில் வந்து உருண்டை, எள்ளில் வந்து என்ன உங்களால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு விஷயமா பண்ணி வரவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது. இப்போ எல்லா கிரகத்துக்கும் நாட்கள் இருக்குது. இப்போ ஞாயிறுன்னு சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியனை சொல்லலாம். இது மாதிரி அடுத்து வாரத்தில் ஏழு நாள் சொல்லிட்டோம். ஆனால் மற்ற ரெண்டுக்கும் வந்து நாட்கள் கிடையாது இல்லையா? அப்போ எந்த நாளில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு வந்து உளுந்து தான் வந்து தானியம். உளுந்தில் வந்து வடையோ இல்லை வந்து உளுந்தில் செய்கிற பொருட்களையோ நம்ம வந்து கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அது போகும். குறிப்பாக வந்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறோம் அப்படின்னா ராகுவோட தோஷம் போகும். அதனால் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி அந்த வடமாலை பிரசாதத்தை பிரித்து பக்தர்களுக்கு கொடுங்க. என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன்னு சொல்லக்கூடிய வெள்ளி அசுரகுரு அவர். அதனால் அவரோட நண்பர்கள் வந்து ராகு கேது ரெண்டு பேரும். அதனால் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் அந்த ராகுக்கும் கேதுக்குமான தானியத்தை நீங்கள் வந்து பரிகாரமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் ஓரையெல்லாம் பார்க்க வேண்டாம். ராகு காலத்தில் வந்து துர்க்கைக்கு பூஜை நடக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் வடமாலை கொடுத்தாலும் சரி, இல்லை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி கொடுத்தாலும் சரி, ராகுவோட தோஷம் போகும். கேதுவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளு. அது வந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை யமகண்டத்தில் கொள்ளால் ஆன ஏதோ ஒரு உணவுப் பொருள், அவங்க கொள்ளை வந்து சுண்டலாக கூட பண்ணி கொடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். கொள்ளில் வந்து சூப்பு பண்ணுவாங்க உடம்பு குறையிறதுக்கு. அந்த மாதிரி சூப்பு செஞ்சு அவங்களுக்கு படைச்சிட்டு வரவங்க பக்தர்களுக்கு சூப்பு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நவகிரகத்துக்கும் இருக்கிற அந்த தானியங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஸ்லைட்லேயும் கொடுத்துட்றேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. அதில் உணவுப் பொருள் செஞ்சு அன்னைக்கு வர ஓரையில் பண்ணிவிட்டு, ராகு கேது தவிர மற்ற எல்லாத்துக்கும் அன்னைக்கு வர ஓரையில் சிவன் கோவில்லையோ இல்லை அம்பாள் கோவிலையோ எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் கொடுத்தா போதும். இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, இதுக்கு வந்து பொருள் செலவாகும். இப்போ பொருள் செலவு இல்லாமல் பண்ணுறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, அதுக்கு ரெண்டாவதாக பெரியவா ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க. ஒரு பெரியவா தரிசனத்துக்கு ஒரு வயசான ஐயா வருவார். அவர் வந்து பெரியவா தரிசனம் முடிச்சுட்டு பெரியவா கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி குடும்ப ஜோசியரை பார்த்துட்டு வந்தேன், அவர் ஏதோ கிரகச்சாரம் சரியில்லை, அதனால தான் இவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறாரு, அதுக்கு பரிகாரம் பண்ணால் சரியாயிடும்னு சொல்கிறாரு, ஒரு நூறு இரநூறு செலவாகும்னு சொல்கிறாரு. நூறு இரநூறுங்கிறது பெரியவா வாழ்ந்த காலத்தில் பெரிய பணம் தான், அதனால் அவ்வளோ பெரிய பணத்தை செலவு பண்ணுறதுக்கு நான் எங்கே வச்சுருக்கேன், அதுக்கு பெரியவா தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நிற்பார். பெரியவா உடனே கேட்பாங்க, ஞான சம்பந்தம் தெரியுமா உனக்கு அப்படின்னதும், தெரியும் பெரியவா, அவர் அழுதப்ப அம்பாலே வந்து பால் கொடுத்ததா சொல்லுவாங்க அப்படின்னதும் பெரியவா அதை கேட்டு, பேஷ் பேஷ், அந்தளவுக்கு தெரியுமா உனக்கு, அவர் தேவார பாடல்கள் பாடியிருக்காரு, அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அவரோட பாடல்கள்லாம் சொல்லுவாங்களே, அதில் ரெண்டாவது பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னதும் அவர் யோசிப்பார். உடனே பெரியவா அதுக்கு சொல்லுவாங்க, இந்த ரெண்டாம் திருமுறை என்ன சொல்லுது அப்படின்னா அதில் வந்து ஒரு பாட்டு இருக்கும். என்ன அப்படின்னா கோளறு பதிகம். சில பேர் கோளாறு பதிகம்னு சொல்லுவாங்க. அந்த கோளறு பதிகம் எதுக்கு அப்படின்னா நவ கிரகங்களும் ஒம்பது கிரகத்தாலான வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் அந்த பாட்டு. அந்த பாட்டை யார் பாடுறாங்களோ அது ஒரு பதினோரு பாட்டு இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் கொடுக்குறேன். அந்த பாட்டை யார் பாடினாலும் அவங்களுக்கு நாளும் கோளும் நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லி அவரே சத்தியம் பண்ணியிருப்பார். அதை சொல்லி பெரியவா சொல்லுவாங்க, ஞான சம்பந்தரே சொல்லியிருக்காரு, அவர் வாக்கு வந்து பொய்யாவாது, தினமும் நீ வந்து கோளறு பதிகம் படிச்சுட்டு வா, மற்றதெல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவார். அவருக்கும் அதே மாதிரி அவரோட பிரச்சனை சரியாயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்மளுக்கு ரெண்டாவதாக பரிகாரம் என்ன அப்படின்னா கோளறு பதிகம், அதாவது வேயூறு தோழி பங்கன்னு ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. அது ஒரு பதினோரு பாட்டு தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. அந்த பாட்டை தினமும் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நவகிரகத்தில் எந்த கிரகத்தால் உங்களுக்கு தோஷம் இருந்தாலும் அது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஞானசம்பந்தர் வந்து இந்த பாட்டை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நாளும் கோளும் நன்மை செய்யும், இது என்னோட வாக்குன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருப்பாங்க. பெரியவாவும் அதை வந்து சொல்லியிருக்கிறதால அதோட சக்தி அளவிட முடியாததாக இருக்கும். தினமும் காலையிலையும் சாயந்தரமும் உங்களுக்கு எந்த நேரம் டைம் கிடைக்குதோ அந்த டைமில் பூஜை அறையில் உட்காந்து சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு கோவிலில் உட்காந்து சொன்னீங்க அப்படின்னா அதோட சக்தி இன்னும் கொஞ்சம் அளவிட முடியாததாக இருக்கும். அடுத்து மூணாவது பரிகாரம் பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரியவா சொன்னது, அதாவது நவகிரகத்துக்குரிய தானியங்களை வந்து நம்ம சுண்டலாவோ இல்லை ஏதோ ஒரு உணவுப் பொருளாவோ தயார் பண்ணி கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாரால இதை இந்த பொருளெல்லாம் வாங்கிட முடியும், ஆனால் தயார் பண்ணி கோவிலுக்கு போய் கொடுக்கறதுங்கிறது சிரமமாக இருக்கும்ல. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து சூரியனுக்கான தானியம் வந்து கோதுமைனா கோதுமையில் ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து சந்திரனுக்கு பச்சரிசி ஒரு கிலோ, செவ்வாய்க்கான தானியம் துவரை ஒரு கிலோ, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிற தானியம் எல்லாத்தையும் ஒரு ஒரு கிலோ வாங்கி அரவை மிஷினில் கொடுத்து எல்லாத்தையும் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு உங்கள் வீடு பக்கத்துலேயோ இல்லை வந்து வேறு எங்கேயாவது கோவிலில் வந்து மாட்டு தொழுவம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் கொடுங்க. அப்படி இல்லைன்னா தினமும் உங்கள் வீட்டிலேயே ஒரு வேஸ்ட்டு பக்கெட் வச்சு அதில் ஒரு கைப்பிடி, இப்போ நீங்கள் ஒம்பது கிலோ வாங்கியிருப்பீங்க, ஒம்போதையும் அரைச்சிருப்பீங்க, ஒம்பது கிலோ வந்திருக்கும். தினமும் ஒரு கைப்பிடி அள்ளி தண்ணியில் போட்டு தவிடு கொஞ்சம் போட்டு பசுமாட்டுக்கு வச்சுட்டு வாங்க. இதுவே நல்ல பரிகாரம் தான். நீங்கள் பசுமாட்டுக்கு எந்த உணவை கொடுத்தாலும் அதை பசுமாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷமும் போகும். இப்போ நவகிரகத்துக்கான தானியம் எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் அரைச்சி அந்த மாவை பசுமாட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது பசுமாட்டுக்கு கொடுக்குற உணவே தேவர்கள் முப்பத்து முப்பது கோடி தேவர்களையும் திருப்திப்படுத்தின பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களோட தோஷம் வேலை செய்யாது. இப்போ நாலாவது பரிகாரம் பார்ப்போம். இப்போ நம்ம அந்த நவகிரகத்துக்குமே தமிழ்நாட்டில் சிறப்பு கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கும்பகோணத்தை சுற்றி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கோவில் இருக்கும். மூலவர் என்னமோ சிவபெருமான் தான் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட தோஷம் போக்குறதுக்கு சூரியனார் கோயில் இருக்குது. அடுத்து வந்து சந்திரன் தோஷம் போக்குறதுக்கு திங்களூர் இருக்குது. அடுத்து செவ்வாய் தோஷம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில், புதன் தோஷம் வந்து திருவெண்காடு, வியாழன் தோஷம் குரு பகவான் வந்து ஆலங்குடி, வெள்ளி தோஷம் வந்து கஞ்சனூர் இருக்குது, சனி தோஷம் வந்து திருநள்ளாறு, ராகுக்கு வந்து திருநாகேஸ்வரம், கேதுக்கு வந்து கீழ்பெரும்பள்ளம் இருக்குது. இந்த ராகு கேது சேர்ந்த மாதிரி நீங்கள் வழிபடணும் அப்படின்னா திருப்பாம்புரம் போனீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான். அங்கேயும் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வழிபாடு பண்ணிக்கலாம். வருஷத்தில் ஒரு தடவை இந்த கோவில்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே அந்த தோஷத்தோட கெடுபலன் குறையும். இதில் இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா கோவிலோட மூலவரும் சிவபெருமானும் அம்பாளும் தான் வருவாங்க. அதனால் பக்கத்தில் உங்களுக்கு சிவன் கோயில் எங்கே இருக்கோ அங்கே போய் தினமும் இந்த கோளறு பதிகமும் உங்களோட வழிபாடும் பண்ணாலே போதும். ஒரு வேளை இதுலேயும் உங்களுக்கு சிரமம் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு கிரகத்துக்கும் அவங்களோட அதிதேவதை வருவாங்க. இப்போ வந்து சூரியனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் தான் அதிதேவதை, சந்திரனுக்கு வந்து பார்வதி அதிதேவதை, செவ்வாய்க்கு வந்து முருகன் வந்து அதிதேவதை, புதனுக்கு வந்து விஷ்ணு பகவான் வந்து அதிதேவதை, குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் மகான்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வழிபட்டாலே போதும். அவங்க தான் அதி அதிதேவதை இருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட ஜீவ சமாதி இருக்கும். இப்போ பதஞ்சலி, மகா பெரியவா இவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு ஜீவ சமாதி இருக்கும், ஆதிஷ்டானம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்த நீங்கள் தொடர்ந்து வழிபட்டாலே போதும், குரு பகவானோட தோஷம் போகும். அடுத்து வெள்ளி, வெள்ளிக்கு வந்து வெள்ளினா சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி, மகாலட்சுமி வழிபட்டால் போதும். சனிக்கு அதிதேவதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கு வந்து பொதுவாக வந்து ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க, பெருமாள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர் சொல்லுவாங்க. இவங்க மூணு பேருமே வழிபடலாம். அதுக்கப்புறம் ராகுக்கு அதிதேவதை வந்து துர்க்கை, கேதுக்கு அதிதேவதை வந்து அதேமாதிரி திரும்பவும் ஆஞ்சநேயரும் விநாயகரும் வருவார். விநாயகரை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. விநாயகர் அகவல் படிக்கும்போது கேது தோஷம் வந்து நமக்கு வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. கே ராகு கேதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ வேணாலும் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். ஸ்பெஷலாக ராகு கேதுக்கு மட்டும் சில தோஷங்கள் போகிறதுக்கு இதே மாதிரி சில பரிகாரங்கள் பெரியவா சொன்னது சொல்லியிருப்பேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் நாலு சொல்லியிருப்பேன். இந்த நாலு பரிகாரத்தில் ஏதோ ஒன்றை பண்ணாலும் சரி, இல்லை நாலுமே உங்களால் பண்ண முடிஞ்சாலும் சரி பண்ணீங்க அப்படின்னா தோஷம் அப்படிங்கிறது எல்லா மனுஷனோட வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதோட கெடுபலன்கள் உங்களுக்கு வேலை செய்யாது. இதை நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இந்த நாலு விஷயத்தில் உங்களுக்கு எது சரியாக வருமோ அதை செஞ்சாலே போதும், எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.